மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம் குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திர பகவான் வருகையினால் பலவிதமான லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி மீனராசி என்பதே உங்கள் ராசியிலே ராகு பகவானும் அவரோடு புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்திலே இரண்டாம் இடத்திலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அவரோடு இந்த வாரம் புதன்கிழமை மதியம் மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்து வர குரு பகவான் அமர்ந்திருப்பார் உங்கள் ராசிநாதன். ஐந்து இருபத்தி ரெண்டுக்கு உங்கள் ராசிநாதனே குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் அமர்வார், ரிஷப ராசியில் போய் அமர்ந்துடுவார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவானும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே சனி பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று உங்கள் ராசியில் அமர்வார். பொதுவாக வந்து சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமம் கிடையாது, வேதை கிடையாது. தெய்வ பலம் பொருந்திய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் மூலா நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய கரிநாள். திங்கட்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறை சஷ்டி திதியும் பூராட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய தேய்பிறை சஷ்டி நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் உத்திரட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து புதன்கிழமை உழைப்பாளர் தினம், தொழிலாளர் தினம் மே ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு திதி தேய்பிறை அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமாகிய மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய நாள். குரு பெயர்ச்சி நடக்குது. அடுத்து வியாழக்கிழமை ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி, அவிட்ட நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை தசமி திதியும் சதய நட்சத்திரமும் சித்தியோகம் கூடிய நாள். அன்று நாள் சுப முகூர்த்த நன்னாள். அப்போ இந்த வாரத்திலேயே முதல் சுப முகூர்த்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வருது. அன்று தனிய நாளும் கூட நல்ல அருமையான நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை ஏகாதசி திதி, நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். அன்றைய நாள் சுட்டரிக்கும் சூரிய பகவான் அவரின் அக்கினி நட்சத்திரத்தின் ஆரம்ப நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மீனராசி என்பதே, இந்த வாரத்தில் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானுடைய பேச்சு நன்மையை தருமா என்ற கேள்விக்கு சகாயஸ்தானத்தில் அமரக்கூடிய காரணத்தினால சகாயம் தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் முறையாக பயன்படுத்தக்கூடிய பலம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. தனஸ்தானத்தில் இருந்த பொழுது தனலாபங்களை நிறைய தந்தார். சகாயஸ்தானத்துக்கு வரும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களுடைய சகாயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக சகாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவற்றெல்லாம் முறைப்படி பயன்படுத்துவதும் அதனை அனுபவிப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதன்படி இந்த வாரத்தில் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பத்தாம் தேதி அவர்தான் குரு பகவான் தான். அவர் சகாயஸ்தானத்துக்கு போகும்போது தொழில் வியாபாரம் உங்களுக்கு சகாயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நிறைய வந்து பொருள்களை வாங்கி போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய வந்து உங்களுக்கு முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் தொழிலாளர்களுடைய ஒற்றுமை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அவங்களுடைய துணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இவற்றை பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு மாத்திரம் உங்கள்கிட்ட உண்டு. ஆனால் அதை மட்டும் நீங்கள் சரியான முறையில் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு லாபமாகவும் யோகமாகவும் கிடைக்கும். எவ்வளவுதான் பணிச்சுமைகள் இருந்தாலும் அந்த பணிச்சுமைகளெல்லாம் பகிர்ந்து அளிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய கோ ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு நல்ல கம்பெனி கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் சுபமான வாரம். பஞ்சமாதிபதி வருகையும் சுபமுகூர்த்த நாள் இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். மனம் விரும்பிய பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உடல் சார்ந்த விஷயங்களில் மாத்திரம் சிறிது கவனம் செலுத்துங்கள். ஆறாம் இடத்தை சூரியன் உச்சம் பெற்றனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா இந்த காலகட்டங்கள் வெயில் காலங்களால் கொஞ்சம் வேக்கட், அதாவது வெயில் கட்டி வரும் உங்களுக்கு, வேணக்கட்டின்னு சொல்லுமே, வேணக்கட்டி வரும், முகத்தில் அங்கங்கே கொஞ்சம் வெடிப்பு தடிப்பு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு அருமையான வாரம். ஏழாம் இடத்தை விதியாகிய புத பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதும், அவரோடு பாக்கியாதிபதி செவ்வாய் அமர்ந்திருப்பதும், தெய்வ பலமும் குழந்தைகளுடைய பலமும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. ஒன்று ஏழு ஒன்பது சேர்க்கை தெய்வ பலம், உங்களுடைய இஷ்ட குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்க போதும். கணவன் மனைவி உறவு பலப்பட போகுது. பாக்கிய யோகங்கள் பல்கி பெருக போகுது. அப்போ இந்த வாரத்தை கரெக்டாக நீங்கள் திட்டமிட்டு செய்தீர்களானால் பலம் மிகப்பெரிய பலமாக மாறும். அதன்படி கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும், குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும், தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயமும், சக நண்பர்கள் தோழிகள் இவர்களால் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அதே போல் சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை இருக்கிறனால மனம் விரும்பிய மணாளன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தெய்வ பலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்தினால் இந்த வாரம் லாபமான வாரமாக அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தேய்பிறை அஷ்டமி தேதியில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பஞ்சமி தேதியில் வாராகியம்மனையும் பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பலனுள்ள பயனுள்ள வாரமாக அமையும். அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.